இன்றைக்கி வீடியோவில் வந்து ஈல்டு முடிஞ்ச பெட்டு என்ன பண்ணலாம், ஈல்டு முடிஞ்சிட்டா அதை வந்து ஷெட்டை விட்டு டிஸ்போஸ் பண்ணணும். அப்படி பண்ணி நம்ம வீணாக போய் மொதல் முன்ன வீடியோ பார்த்த மாதிரி குப்பையில் போட்டுட்டா குப்பையில் போட்டதுலேருந்து குப்பையில் போடாமல் அதுலேருந்து எப்படி இன்னும் அதுலேருந்து வர ஈல்டு காளானை எப்படி எடுக்கலான்றது தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஃபுல்லாக ரெண்டாவது ஈல்டு வந்து முடிஞ்ச பெட்டு. இந்த சைடு போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாக ஃபுல்லாக இருந்த ஈல்டு முடிஞ்ச பெட்டெல்லாம் வந்து வெளியே எடுத்துகிட்டு போயாச்சு. முன்ன வந்து குப்பையில் எடுத்துகிட்டு போய் போட்டாச்சு. இந்த டைம் நம்ம வந்து வெளியில் ஒரு வாரமாக எடுத்து வச்சுருக்குறோம். இது வந்து இப்போ ஃப்ரெஷ்ஷாக போட்ட பேக் எல்லாம் இப்போ தான் இது ஃபார்ம் ஆகிட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், இது அந்த வளருது பார்த்தீங்களா. இது போட்டு ஒரு நாலு நாள் ஆகுது. இந்த பஞ்சு எதுக்கு வைக்கிறதுனா, நம்ம உள்ளே எடுத்து வந்து பேக்கை வைக்கிறதுனால ஃபாகர் செட்டப் போடுறதுனால தண்ணி உள்ளே எதுவும் லைட்டாக கூட போயிடக்கூடாது, கண்டாமினேஷனாக இருந்துடும். ப்ளஸ் வந்து உள்ளே இந்த வந்து புழு மாதிரி ஒன்று போய் இந்த டைமில் வந்து இந்த சீசனில் புழு மாதிரி பூச்சி மாதிரி போய் இருக்கிற பெட்டோட அந்த க்ரோத்தெல்லாம் வந்து கொலாப்ஸ் பண்ணிடும். எப்படின்னா பெ பெட்டு வந்து ஈல்டு வராது, அப்படியே மஞ்சள் மஞ்சளாக கண்டாமினேஷன் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த உள்ளே வந்து பரவுற காளான் வந்து இந்த புழுவே சாப்பிட ஆரம்பிச்சிடும். அதனால தான் இப்போதைக்கு இந்த பஞ்சு வச்சுருக்குது. இது வந்து பெட்டு போட்டு ஒரு இருபது நாள் அந்த காளான் வெளியே வர டைம் ஃபுல்லாக ஃபார்ம் ஆகிட்டோடனே இந்த பஞ்சை ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிட்டு விட்டால் அதுக்கப்புறம் அந்த அளவுக்கு உள்ளே போகாது. சரி வாங்க, இப்போ போய் வெளியில் போய் நம்ம ஈல்டு முடிஞ்ச பெட்டை எங்கே வச்சுருப்போம், அது எப்படி காளான் வருதுன்னு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி நம்ம குப்பையில் போடலை, இந்த ஷெட்டுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு ஓரமாக அடுக்கி வச்சுருக்கோம். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் அந்த குப்பையில் போட்ட மாதிரி இதில் ஓரமாக வச்சதுனால இதுலேருந்து காளான் வரும். இந்த காளானை எடுத்து நம்ம வீட்டு யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது சேலுக்கு இல்லை, இதில் வர்றது வந்து வீட்டு யூஸுக்கு அந்த யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் நல்லா தான் வரும் காளான். நம்ம வந்து குப்பையில் போடாத, அதனால தான் அந்த ஓரமாக அடுக்கி வச்சுருக்கோம். அடுத்த வீடியோவில் இதுலேருந்து காளான் எவ்வளோ வருது, எப்படி வருதுன்னு காட்டுறேன்.